பாபா சாஹேப் கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீட்டை எப்படியெல்லாம் சிதைக்கணும் அப்படிங்கிறதுல உச்சநீதிமன்றம் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் பண்ணாங்கன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப அபத்தமாக இருக்கும். இப்போ குறிப்பாக பதவி உயர்வில் SC ST அதிக அலுவலர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், இவர்கள் உண்மையிலேயே பின்தங்கி இருக்கிறார்களா என்கிற தகவல் மாநில அரசுகள் வந்து சொல்லணும், நிரூபிக்கலை என்று சொன்னார். எந்த உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கிட்டேயோ அல்லது மாநில அரசுகளுக்கோ இந்த தகவலெல்லாம் கேட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நீதிபதிகள் கேட்டிருக்கணும், உண்மையிலேயே இந்த SC ST ஊழியர்கள்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களா, அதுக்கான தகவல் இருக்குதான்னு கேட்டு அவங்க கேட்டாருன்னா அவங்க கொடுத்துருப்பாங்க, அல்லது கேட்டு இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களான்றது தெரியல. ஆனால் இவர்களுக்கு நான் இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். SC ST ஊழியர்களுக்கு ஏன் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு தரவு என்னன்னு சொன்னிங்கன்னா, மத்திய அரசு 1969 ஒரு கமிஷன் போட்டது, இளைய பெருமாள் கமிஷன் அதுக்கு பேர். அந்த கமிஷனுடைய தலைவராக இருந்தவர் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருந்த மாபெரும் தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள். அதனுடைய துணைத் தலைவராக இருந்தவர் தாதா சாஹேப் கெய்க்வாடா, இந்திய குடியரசுக் கட்சியுடைய அகில இந்திய தலைவராக இருந்தவர், ரிபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய ஆல் இந்தியா பிரசிடென்ட். இவங்க ரெண்டு பேரும் இந்தியா முழுவதும் எல்லா துறைகளையும் ஆய்வு செய்கிறாங்க. அப்போது இருந்த அரசு துறைகளில் எல்லா துறைகளும் ஆய்வு செய்கிறாங்க. ஏன் துறைகளை ஆய்வு செய்தாங்கன்னா, அப்போது மிகப்பெரிய சாதி கலவரங்கள்லாம் ஏற்பட்டுகிட்டே இருந்தது, தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்களுடைய இது அதிகமாக இருந்தே இருந்தது. ஏன் இதை ஆய்வு செய்யணுன்னும் போது இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னு ஆய்வு செய்த போது தான் அரசு போடுகிற திட்டங்கள், மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசு போடுகிற எந்த திட்டமும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு போய் சேரவே இல்லை. ஏன் சேரலை அப்படின்னு காரணத்தை கண்டுபிடிச்சா, இந்த அரசு போடுகிற திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரிகள் யாராக இருக்கிறார்கள் பார்த்தோன்னா, அத்தனை பேரும் சாதிய வன்முறை கொண்ட மனநோய்க்கு பிடித்தவர்கள் மட்டும்தான் அந்த அதிகாரிகளாக இருக்கிறான். அவன் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு ஒதுக்கப்படுகிற நிதியை அந்த மக்களுக்கு போய் சேர விடாமல் தடுக்கிறான். ஆகவே இதுக்கான டேட்டா, இதுக்கு அவங்க புள்ளி விவரமே கொடுத்துருக்காங்க, எந்தெந்த துறையில் என்னென்ன கேட்டகரியில் கேட்டகரைஸ் பண்ணி என்ன போஸ்டிங்கில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அது என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அப்படிங்கிறத ரொம்ப ப்ரீஃபாக அவங்க வந்து ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி அரசுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் இந்தந்த துறைகளிலெல்லாம் SC STக்கான பிரதிநிதித்துவம் இல்லை. ஆகவே நீங்கள் வந்து அவர்களுக்கான அந்த அதிகாரிகளை, அந்த சமூகத்தை சார்ந்த அதிகாரிகளை அந்த துறையில பதவி, அந்த முக்கியமான பதவிகளில் நீங்கள் அமர்த்தினால் அரசு போடுகிற திட்டங்கள் எல்லாம் முழுமையாக அந்த மக்களுக்கு போய் சேருவதற்கு ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு அந்த பரிந்துரை சொல்லுது.
அந்த இளையபெருமாள் கமிஷனுடைய பரிந்துரையின் பேரில் தான் SC ST prevention of atrocity ஆக்டும் கொண்டு வரப்பட்டது. அப்படி பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இப்போ இதெல்லாம் இந்த இப்படி ஆணையம் இப்போ அமைத்து அதற்கு தகவல்கள் தரவுகளை உருவாக்கி மத்திய அரசுகிடம் கொடுக்கப்பட்டது. இந்த நீதிபதிகளுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு தரவுகளை மறைத்துவிட்டு அல்லது மறந்துவிட்டு மாநில அரசு தரவுகள் நிரூபிக்கணும், அதனால் இவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கக்கூடாதுங்கிறதுனா மூலமாக என்னென்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு அரசின் திட்டங்கள் போய் சேருவதில் தடை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பல இடங்களில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தலை. நீதிமன்றத்தில் SC STக்கான இடஒதுக்கீடு கிடையாது நீதிமன்ற பதவிகளில். கூட்டுறவுத்துறை, தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறை ஒன்று வச்சுருக்காங்களே, கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு பதிவுத்துறை, இதில் இடஒதுக்கீடே கிடையாது. எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு இல்லைன்றத இது வரைக்கும் சமூக நீதியை திமுக அரசு சொல்லவே இல்லை. கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உள்ளாட்சித்துறை இப்போ தேர்தல் வருகிறதுல அதில் வந்து துணைத் தலைவர், தலைவர் பதவிகளில் இடஒதுக்கீடு முழுமையாகப்பட்டதா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த உள்ளாட்சி தேர்தல்கள்லேயே நம்ம வந்து பார்த்தோம்னா 200 வார்டு இருக்குது சென்னை மாநகராட்சியில். சென்னை மாநகராட்சியில் 200 வார்டுக்கு 19% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டால் 36 இடங்கள் SC STக்கு வார்டு கவுன்சிலர்கள் ஒதுக்கியிருக்கணும். ஆனால் இவங்க எப்போ எத்தனை ஒதுக்கியிருக்கிறாங்க? 32 தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. இது சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை, டவுன் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, கிராம பஞ்சாயத்து உள்ளிட்ட அத்தனை இடங்களிலும் இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப உள்ள இடஒதுக்கீட்டை 19% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தாமல் குறைத்து தான் போட்டிருக்கிறது. இது செய்தது திமுக. இது எப்படி சமூக நீதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இப்படி இது இந்த நிலையில் இப்படின்னா பதவி உயர்வில் அவங்களுக்கு கொடுக்கலான்றதுக்கு மத்திய அரசில் இன்னும் நடைமுறையில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பக்கத்தில் இருக்கிற கர்நாடக அரசு நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. இவர்கள் திமுக அரசு சொல்லுகிற பாசிச சனாதன பாஜக அரசு ஒழிக்கணும்னு சொல்லுகிற இவர்கள் அந்த சனாதன பாஜக அரசு ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களில் கூட SC STக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அதற்காக அந்த SC ST ஊழியர்கள் வழக்கு போட்டால் உயர்நீதிமன்றத்தில் அரசு கவுண்டர் அஃபிடவிட்டில் சொல்கிறாங்க, இது கவர்மெண்ட் பாலிசி டிசிஷன் என்றான். நான் இப்போது இந்த கேள்வியில் கேட்குறேன், உங்களுடைய பாலிசி தான் என்ன? பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா நீங்கள் சமூக நீதி பேசுகிற நீங்கள் SC STக்கு ப்ரொமோஷன் இடஒதுக்கீடு கேட்டிங்கன்னா அது பாலிசி டிசிஷன். அப்போ SC STக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் உங்களுடைய பாலிசியா? திமுகவுடைய பாலிசியை இப்படி எடுத்துக்கலாமா? இது வந்து SC ST மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் திமுக செய்து கொண்டிருக்கிறது.